வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்வது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு இப்போ ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். முக்கால் கிலோ சிக்கனில் நல்லா மஞ்சள் பொடியை போட்டு நல்லா பிசைகிறோம். சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிடுவோம். தேவையான பொருட்கள்: வத்தல் பொடி, இஞ்சி அரைத்த விழுது, கார்ன்ஃப்ளவர் மாவு, தயிர், இரண்டு முட்டை, தேவையான அளவு உப்பு.
இது.
கார்ன்ஃப்ளவர் மாவு, வத்தப்பொடி, உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
அதோட ரெண்டு முட்டையையும் அடித்து ஊற்றணும். ஸோ நல்லா பிசைஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா காய வைக்கணும். நல்லா காஞ்ச பிறகு தான் நம்ம இந்த மிக்ஸ் பண்ணதை போடணும்.
ம். ம்.
எல்லா சைட்லேயும் ஈவனாக மசாலா படுற மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நல்ல சுட வச்ச எண்ணெயில் இப்போ நம்ம பிசைஞ்ச நம்ம ரெடி பண்ண சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை ஒன்று ஒன்றா பொரிக்க போகிறோம். நல்லா பொரிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஒரு சைட்லேயும், அடுத்தது அப்படியே பரட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுத்ததும் மொத்தமாக நம்ம கிண்ட போகிறோம்.
இப்போ ஃபைனலாக நல்லா பொரித்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சுவையாக தயாராகிடுச்சு. சிக்கன் சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டு.
ம் கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம்.
சிக்கன் குழம்பும் நம்ம ரெடி பண்ணி வச்சது இருக்குது. அப்படியே முட்டை ஆம்லேட்டுக்கு தேவையானதையும் ரெடி பண்ணி ஒரு ஆம்லேட் போட்டு வச்சாச்சு. மீதி உள்ள சிக்கனையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
சரி சார். மத்தியானம் சாப்பாடு ரெடி. இங்கே பாருங்கள், இப்போ நான் சோறு ரெடி. ஓகே, நம்மளுக்கு போதும். சோறு எடுத்தாச்சு. மத்தியானம் பொரிச்ச சிக்ஸ்டி ஃபைவ் இங்கே பாருங்கள், பாருங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் மூணு. நம்மளுக்கு எப்பவும் எலும்பு தான் பிடிக்கும். அந்த எலும்பு ரைட்டு போதும். இது கறி குழம்பு பாருங்கள், சிக்கன் பாருங்கள். ஆ ரைட், ஒரு கரண்டி. சூப்பர். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கிருங்க. Bye friends.